Hey guys, back to our channel Project Pigeons. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஒன் ஆஃப் the giant லைனில் வந்த சிக் அண்ட் mr.Dark, வேறு எதுவுமே இல்லை, நன் அதர் தென். அண்ட் அதுக்கு அந்த இறகு முளைச்சிருக்க ஆங்குலேஷன் அண்ட் இறகுலாம் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குது. அண்ட் இது வரைக்கும் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைமாக இறகு எந்த புறாக்கும் முளைச்சதில்லை. அண்ட் மற்ற பீஜனை கம்பேர் பண்ணும்போது அதோட கலர் எக்ஸ்ட்ரா டார்க்காக இருக்கிறதுனால அதுக்கு mr.Dark அப்படின்னு ஒரு சின்ன பேர் வச்சுருக்கோம். ஏன்னா ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். லாஸ்ட் டைம் நம்ம சின்ன சின்ன இந்த மாதிரி விசித்திரமான பேர் வச்சுட்டே வந்துட்டுருக்கோம். அண்டு இதோட கண் அண்ட் அந்த ஹெட்டு ரொம்ப ரொம்ப இழுக்குது. இது வரைக்கும் ஜெயிண்டில் வந்த சிக்ஸு அந்த அளவுக்கு நமக்கு எதுவுமே பிடிச்சது இல்லை. ஆனால் இந்த ஒன் ஆஃப் the மேல் செம்ம சூப்பராக இருக்குது. அண்ட் ரெக்க வெள்ளை, இதை ரசிச்சுட்டே இருக்கலாம் போல், அந்தளவு அழகாக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நமக்கு டார்க் கலர் பிடிக்காது, ஆனால் இந்த டார்க் ஒரு மாதிரி வசீகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சிக்ஸும் நார்மலாக இல்லாமல் எக்ஸ்ட்ரா லார்ஜாகவே இருக்குது. Thank you guys.